செய்தியாளர் செல்வசூரியன். நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் இந்த விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில செல்வா, இந்த விசாரணை தற்போது எந்த கட்டத்தை எட்டியிருக்கிறது? மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்படும், அதே நேரத்தில் போதைப்பொருள் பரிமாற்றம் என்பது உறுதி செய்யப்படுவதற்கான ஆதாரங்கள் திரட்டப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தற்போதைய சூழல் என்ன
தற்போது நாம் இருக்கக்கூடியது நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்துக்கு முன்பாக இருக்கிறோம். இங்குதான் நடிகர் ஸ்ரீகாந்த் விசாரணைக்காக அழைத்து வரப்பட்டிருக்கிறார். காவல்துறையின் சார்பில் இங்கு விசாரணை என்பது அந்த பார்க்கக்கூடிய அந்த முதல் மாடியில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. டிசி ஜெயக்குமார் தலைமையிலான அந்த காவல்துறையினர் இப்ப விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் விவகாரம் என்பது ஆரம்ப கட்டத்திலிருந்து பார்த்தோம் என்றால் பிரதீப் என்பவரின் வாயிலாகத்தான் இவர்கள் அந்த போதைப் பொருளை வாங்கியிருப்பதாகவும் நமக்கு தகவல் என்பது கிடைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பிரதீப்போட கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பிரதீப்பின் மொபைலில் இருந்து அந்த தரவுகள் என்பது எடுக்கப்பட்டு அதன் அடிப்படையிலேயே நடிகர் ஸ்ரீகாந்த் விசாரணைக்காக அழைத்து வரப்பட்டிருக்கிறார். காலை 8 மணிக்கு இங்கு அவர் விசாரணைக்காக அழைத்து வரப்பட்டதாகவும் 8 மணிக்கு பின்பாக மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். அறிவியல் பூர்வமாக இவர் அந்த போதைப் பொருளை பயன்படுத்தி உள்ளார் என்பதை நிரூபிப்பதற்காக, அது மட்டுமில்லாமல் இவர் எவ்வளவு நாள் இந்த போதைப் பொருளை பயன்படுத்துகிறார் என்பதை ஆய்வு செய்வதற்காக மருத்துவ பரிசோதனை என்பது செய்யப்பட்டிருக்கிறது. மருத்துவ பரிசோதனை ஆய்வு அறிக்கைக்காக காவல்துறை காத்திருப்பதாகவும் தகவல் என்பது கிடைத்திருக்கிறது. தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் விசாரணை பொறுத்தவரை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை என்பது சென்று கொண்டிருக்கிறது. விசாரணையில பல கட்ட முன்னேற்றங்கள் என்பது கிடைத்திருக்கிறது. நடிகர் ஸ்ரீகிருஷ்ணாவிற்கும் இதற்கும் இந்த வழக்கிற்கும் தொடர்பு இருப்பதாக கூட தெரிய வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இன்னும் சற்று நேரம் விசாரணை செல்லலாம். அது மட்டுமில்லாமல் நடிகர் ஸ்ரீகாந்தின் இல்லத்திற்கு காவல்துறை சென்று அங்கு இவர் போதைப் பொருள் எதுவும் கூடுதலாக வைத்திருக்கிறாரா என்பது ரீதியிலான சோதனை என்பது கூட நடத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த கட்டமாக விசாரணைக்காக நடிகர் ஸ்ரீகிருஷ்ணாவும் இங்கு அழைத்திருப்பதற்கான அந்த ஏற்பாடுகளும் நடப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தற்போதைய வரை பார்த்தோம் என்றால் 5 மணி நேரத்திற்கு மேலாக இந்த விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாலா,
செல்வா? அதே நேரத்தில் பிரசாந்த் மற்றும் ஸ்ரீகாந்த், ஸ்ரீகிருஷ்ணா ஆகியோர் இடையிலான தொடர்பு என்பது திரைப்பட தயாரிப்பு, அவர் ஒரு படம் எடுக்கிறார் அப்படிங்கிறது மட்டும்தானா? அதை தாண்டி இவர்கள் குழுவில் இருக்கக்கூடிய நட்பு அல்லது போதைப்பொருள் பழக்கம் என்பது எப்படி உருவாகியிருக்கு?
சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சில பப்புகளில் இவங்க செல்லும்போது இந்த போதைப் பொருளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். நம்ம இந்த வழக்கு அடிப்படையில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் நடிகர் பிரசாந்த் தொடர்ச்சியாக இந்த போதைப் பொருள் பழக்கத்தில் இருப்பவர் போலத்தான் தெரிகிறது. அதன் அடிப்படையில் அவர் இந்த திரைப்படத்தினை எடுக்கும்போது அந்த திரைப்பட சார்ந்தவர்களிடமே இந்த போதைப்பொருள் வேண்டும் என கேட்டிருக்கிறார். அதன் அடிப்படையிலே தான் இந்த போதைப்பொருள் என்பது அணுகி பிரதீப்பிடம் அணுகி இந்த போதைப்பொருள் என்பது வாங்கப்பட்டிருக்கிறது. பிரதீப் வந்து 1 கிராம் போதைப்பொருளை கிட்டத்தட்ட 12,000 ரூபாய் வரை விற்பனை செய்வதாக தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டபடி இவங்க வந்து நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சில பப்புகளில் பயன்படுத்தியிருக்கிறார்கள். பப் என்பது ஒரு கூட்டமாக இருக்கக்கூடிய பகுதி என்பதன் காரணமாக அங்கு பலர் இந்த போதைப் பொருளை பயன்படுத்தியிருப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் நடிகர் ஸ்ரீகாந்த் கிட்டத்தட்ட ஒரு 20-25 ஆண்டு காலமாக சினிமாவில் நடிகராக இருக்கக்கூடியவர். இவருடைய நட்பு வட்டாரம் என்பது பெரிய ஒரு நட்பு வட்டாரமாக இருக்கிறது. இன்னும் பலர் முக்கிய புள்ளிகள், அதாவது சினிமாவில் இருக்கக்கூடியவர்கள் இந்த வழக்கில் இந்த விவகாரத்தில் சிக்குவதற்கான வாய்ப்பு என்பது அதிகமாகவே இருப்பதாக பார்க்கப்படுகிறது. பாலா.
செல்வா, தொடர்ந்து இணைப்பில் இருங்க. நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், தற்போதைய கள தகவல்களின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 5 மணி நேரத்தை தாண்டியும் இந்த விசாரணை என்பது நீடித்துக் கொண்டிருக்கிறது. எனவே இது கைதை நோக்கித்தான் செல்கிறது அப்படின்னு பார்க்கணுமா?
நிச்சயமாக, அதாவது இந்த போதைப்பொருள் நெட்வொர்க் என்பது ஏற்கனவே அளித்த வாக்குமூலத்துல பெங்களூரிலிருந்து இந்த போதைப்பொருள் கும்பல் நைஜீரியா நாட்டைச் சேர்ந்த நபரிடமிருந்து இந்த போதைப் பொருளை தொடர்ந்து வாங்கி வந்து இது போன்ற சினிமா பிரபலங்களுக்கு சென்னையில் நடைபெறக்கூடிய பார்ட்டிகளுக்கெல்லாம் சப்ளை செய்திருப்பதும் விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து இந்த போதைப் பொருள் அதாவது மற்ற நபர்களுக்கு கிடைக்காத நேரத்திலும் கூட பெங்களூருக்கு இந்த நபர்கள் சென்று தங்களுக்கு அறிமுகமான அந்த நைஜீரியா நாட்டு தொடர்புகள் மூலம் இந்த போதைப் பொருளை அடிக்கடி சென்னைக்கு கொண்டு வந்து இது போன்று சப்ளை செய்திருப்பதும், அந்த அடிப்படையில் தான் ஸ்ரீகாந்த் ஒரு முறை தனக்கு இந்த பொருள் அவசியமாக தேவைப்படுவதாகவும் கிடைக்காத நேரத்தில் கூட பெங்களூர் சென்று ஸ்ரீகாந்துக்கு வாங்கி கொடுத்ததாகவெல்லாம் அந்த நபர்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இது போன்று இந்த போதைப் பொருளை அவர் பயன்படுத்தியதாக காவல்துறைக்கு தகவல் தெரிய வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த நெட்வொர்க் தொடர்பாக தொடர்ந்து விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விசாரணைக்கு பின்னர், ஒரு விரிவான விசாரணைக்கு பின்னர் அவர் மீது அடுத்த நடவடிக்கையாக இந்த போதைப் பொருள் வழக்கிலேயே அவர் பேரும் சேர்க்கப்பட்டு போதைப் பொருளை பயன்படுத்தியது, மற்ற நபர்களுக்கு வாங்கி கொடுத்தது, அந்த கும்பலோடு தொடர்பில் இருந்தது உள்ளிட்ட பல்வேறு குற்றங்களின் அடிப்படையில அவர் மீது கைது நடவடிக்கை உள்ளிட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக காவல்துறை.
சென்னை நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் நடிகர் ஸ்ரீகாந்திடம் போதைப்பொருள் பயன்பாடு தொடர்பாக 5 மணி நேரத்திற்கு மேலாக காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதே நேரத்தில் கழுகுப்பட நாயகன் ஸ்ரீகிருஷ்ணாவிடமும் விரைவில் விசாரணை நடத்துவதற்கு காவல்துறையினர் திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் ஸ்ரீகாந்தினுடைய வீட்டிற்கு சென்று சோதனை நடத்தவும் காவல்துறை திட்டமிட்டிருக்கக்கூடிய நிலையில் அவரிடம் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய மருத்துவ பரிசோதனை அறிக்கைக்காக காவல்துறையினர் காத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் கைது நடவடிக்கை என்பது காவல்துறை தரப்பில் எடுக்கப்படுமா என்பதும் முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. தொடர்ந்து இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய மருத்துவ அறிக்கை தான் காவல்துறை காத்திருப்பதற்கான ஒரு முக்கியமான விஷயமா?
நிச்சயமாக ஸ்ரீகாந்த் காவல் என்ற ஒரு தகவல் தெரிவித்திருக்கார். அந்த அடிப்படையில் தான் மருத்துவ பரிசோதனையில் இதை உறுதி செய்வதற்காக காவல்துறை இந்த சோதனையை மேற்கொண்டிருப்பதாகவும் மருத்துவர்கள் அளிக்கக்கூடிய அந்த பரிசோதனை முடிவுகளும் இந்த வழக்கில் ஒரு முக்கியமானதாக பார்க்கப்படும். அதே நேரத்தில் செல்போன் தொடர்புகள் குறித்து ஏற்கனவே காவல்துறையிடம் பேசியிருக்கிறார்கள். நேரடியாக ஸ்ரீகாந்த் இந்த கும்பலிடம் பேசாமல் அந்த சினிமா தொடர்பில் இருந்து அதிமுக பிரமுகர் பிரசாந்த் என்பவர் மூலம்தான் இந்த போதைப் பொருள் வாங்கியதாகலாம் தகவல் சொல்லப்படுகிறது. ஆகவே பிரசாந்த் எத்தனை முறை இந்த போதைப் பொருளை வாங்கியிருக்கிறார், அவர் ஸ்ரீகாந்திடம் கொடுத்திருப்பதாகவும் ஸ்ரீகாந்த் இந்த போதைப் பொருளை அந்த பார்ட்டிகளில் பயன்படுத்தியதாக தான் பார்த்ததாகலாம் அந்த கைது செய்யப்பட்ட நபர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். தொடர்ந்து இது போன்ற பல்வேறு தகவல் ஆதாரங்களை வைத்துதான் ஸ்ரீகாந்தை காவல்துறை விசாரணைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். ஏறக்குறைய 3-4 மணி நேரத்துக்கு மேலாக இந்த விசாரணை முதலில் ஒரு ரகசிய இடத்துல வைத்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு பின்னர் மருத்துவ பரிசோதனை எல்லாம் செய்யப்பட்டு ஏறக்குறைய இந்த குற்றத்தில் அவருக்கு தொடர்பு இருக்கலாம் என்பதை காவல்துறை உறுதி செய்த பின்னர் தான் காவல் நிலையத்துக்கு விசாரணைக்கு அழைத்து வந்திருப்பதாகவும் தகவல் சொல்லப்படுகிறது. இதுவரை இந்த வழக்கில் ஸ்ரீகாந்துடைய பெயர் சேர்க்கப்படவில்லை. இந்த விசாரணையில் உறுதி செய்த பின்னர் அவர் அளிக்கக்கூடிய வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் விசாரணையில் தெரிவிக்கக்கூடிய தகவலின் அடிப்படையிலும் அடுத்த கட்டமாக இந்த போதைப்பொருள் கும்பலோடு தொடர்பில் இருந்த வழக்கில் ஸ்ரீகாந்தும் சேர்க்கப்பட்டு கைது நடவடிக்கை உள்ளிட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக காவல்துறை தரப்பில் சொல்லப்படுகிறது. முதற்கட்டமாக இந்த கும்பலோடு தொடர்பில் இருந்திருக்கிறார் என்பதை காவல்துறை உறுதி செய்திருக்கிறார்கள். அடுத்த கட்டமாக ஸ்ரீகாந்தோட தொடர்பு என்ன என்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தற்போதைய தகவலாக இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.